சுகமாக இருக்கிறீங்களா? ரொம்ப அழகான இடமா இருக்குதா? நான் சொன்னேன்ல, பெரம்பலூர் மாவட்டத்தில் ரஞ்சன்குடி கோட்டை, இது ஒரு சரித்திரபூர்வமான இடம். இங்கே யுத்தெல்லாம் நடந்திருக்குது. அப்போ ராஜாக்கள் பாதுகாப்பாக இருந்து சத்துருக்களோடு யுத்தம் பண்ண இந்த கோட்டையை கட்டி சண்டை போட்டதுக்கான பல காரியெல்லாம் அங்கே வச்சுருக்கிறாங்க. எவ்வளோ பாதுகாப்பாக அவங்க இருந்து யுத்தம் பண்ணி தங்களுடைய மக்களை பாதுகாத்திருக்காங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் ஆண்டவரும் இந்த துஷ்டனாகிய பிசாசின் கையிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறதற்கு சிலுவையில் அவர் சண்டை போட்டார். தனியாக அவர் சிலுவையில் அவர் யுத்தம் பண்ணி பெரிய ஜெயம் எடுத்தார். தன்னை தனியாக சிலுவையில் ரத்தம் சிந்தி நமக்காக நம்முடைய பாவ சாபங்கள் எல்லாத்தையும் மாற்ற, இந்த பிசாசனுடைய தலையை உடைக்க, அவன் மீது வெற்றி எடுத்து என் ஜனத்தை நான் பாதுகாக்கணும்னு சொல்லி தன்னையே சிலுவையில் பலியாய் கொடுத்தார். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? இந்த துஷ்டனாக இருக்கிற பிசாசு பார்த்தீங்களா, அவன் தான் நம்முடைய சமாதானத்தை கெடுக்கிறவன், வியாதியை கொண்டு வந்து ஆரோக்கியத்தை கெடுக்கிறவன், குடும்ப மகிழ்ச்சியை கெடுக்கிறவன், நம்மளை வேலையில், பிஸ்னஸில், ஊழியத்தில் எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறவன், நம்மளை எப்படியாவது தொந்தரவு பண்ணணும், சமாதானத்தை கெடுக்கணும், அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவன் திருடன். அப்படிதான் இயேசு சொல்கிறார், அவன் திருடன், கொல்லுகிறவன், அழிக்கிறவன், நம்மளை எப்படியாவது அழிச்சிடணும்னு சத்துரு வர்றான். ஆனால் ஆண்டவர் என் பிள்ளைகளை நான் பாதுகாக்கணும், இவங்க என் அடைக்கலத்தில் வந்திருக்கிறாங்களே, இந்த பொல்லாத துஷ்டனை அழிக்கணும்னு சிலுவையில் அவர் வெற்றி சிறந்து அவனுடைய கிரியைகளெல்லாம் அழிச்சிட்டார். இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, இனி துஷ்டன் உன் வழியாய் கடந்து வருவதில்லை.